வணக்கம் நண்பர்களே. இன்று Margazhi இருபத்தொன்பது. Chennai Bollineni Hills Kshetrapalaka Swami Thirukovil அர்ச்சகர் Shri. Maheshwaran சார் பாடிய Pullankuzhal Kodutha Moongilkale ஒரு தெய்வீக அனுபவம்.
நமஸ்காரம். என் பேர் Maheshwaran. நான் சேலையூர்லேருந்து வந்துருக்கேன். Kshetrapalaka Swami திருக்கோவில்ல பணி பண்ணிருக்கேன். சுவாமிக்கு என்னால் முடிஞ்ச கைங்கரியங்களை செஞ்சுட்டு இருக்கேன். இன்னைக்கு Margazhi மாதம் இருபத்தி ஒன்பதாவது நாள். பொலேனி ஹில்சைட் வியூ அதில் குடிகொண்டிருக்கும் Kshetrapalaka சுவாமியோட திருக்கோவில்ல இன்னைக்கு Margazhi மாதம் இருபத்தி ஒன்பதாவது நாள் பாசுரங்கள் வாசிக்கப்பட்டு அபிஷேக ஆராதனைகள்லாம் முடிஞ்சு பெருமாளை பற்றி ஒரு சின்ன அரியனுடைய பெருமாளை பற்றி ஒரு பாடலை பாடணும்னு ஆசைப்பட்டு பாடிட்டு உகந்த திருப்பாடல்களை பாடலாம்னு பிரயத்தனம் பண்ணியிருக்கேன். தவறுகள் இருந்தால் மன்னிச்சு. Pullankuzhal Kodutha Moongilkale, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. Pullankuzhal Kodutha Moongilkale, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. Pullankuzhal Kodutha Moongilkale, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் மெய் அழகை பாடுங்களே. பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் மெய் அழகை பாடுங்களே. தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. Pullankuzhal Kodutha Moongilkale, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். Pullankuzhal Kodutha Moongilkale, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. Pullankuzhal Kodutha Moongilkale, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.